அடுத்ததா வந்து நைன்த்தில் வந்து ஃபோர்த் லெசனில் செகண்ட் டாபிக் ஓ என் சமகால தோழர்களே அப்படின்னு சொல்லி வைரமுத்து வந்து ஒரு கவிதை நடையில வந்து பேசியிருக்காரு. சமகால தோழர்களே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி பேசியிருக்காரு. யாருன்னா நம்ம வைரமுத்து அவர் வந்து பேசியிருக்காரு. அவருடைய கவிதைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா வந்து, கிழிக்கு ரெக்கை இருக்கும் வரை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை. ஸோ இப்போ கீவேர்ட்ஸாகவே நம்ம டைரக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். கிளிக்கு ரெக்கை இருக்கும், அப்போ கிளிக்கு வந்து ரெக்கை, நம்ம க வைரமுத்துனாவே படம் பா பாட்டு ஞாபகம் வந்துடும் இல்லையா? அதனால இப்போ கிளிக்கு ரெக்கை முளைச்சிருச்சு, அது பறந்துருச்சு அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவோம் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கிளிக்கு ரெக்கை முளைச்சிருச்சு, அது கிழக்கு திசை நோக்கி பறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? வைரமுத்து சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. இப்ப எப்படி கிளிக்கு இறக்கம் முளைச்சிருச்சு, அது கிழக்கு திசையை நோக்கி பறந்து போச்சோ, அந்த மாதிரி முளைக்கும் விதைகள் முளைக்க தொடங்கிடுச்சுன்னா பூமிக்கு அது பாரமா இருக்காது. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ரெண்டு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளி கிழக்கு, முளைக்கும் விதைகள் முளைக்க தொடங்கினால் பூமிக்கு அது பாரம் இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ விதைகள் வந்து முளைக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். பாய்ந்து பரவும் இளைய நதிகளை பள்ளம் நிரப்ப வாருங்கள். தண்ணி எனக்கு வேணும், அதனால நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். இப்ப கதிர் எல்லாமே எனக்கு காய்ஞ்சு போயிடுச்சு இல்லையா, தண்ணி வந்துச்சுன்னா தான் கதிர்கள் வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளி கிழக்கு திசையை நோக்கி போயிடுச்சு. முளைக்கும் விதைகள் அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு முளைக்கும் இதை சொல்லி முளைக்கும் விதைகள் முளைக்க தொடங்கினால் பூமிக்கு பாரம் இல்லை. விதை விதைக்கணும்னா தண்ணீர் வந்து இளைய நதிகள் வந்து பாயணும், பள்ளம் நிரப்ப வாருங்கள். அது வந்துச்சுனாதான் காய்ந்து கிடக்கும் கழனிகள் எல்லாமே கதிர்கள் சுமந்து தரும், கதிர்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம எல்லாருமே விவசாயத்தை மறந்து போயிட்டோம் இல்லையா? ஸோ விவசாயம் வந்து பாருங்க அப்படின்னு யார் சொன்னாங்க? முன்னோர்கள் தான் சொன்னாங்க. இப்போ காய்ந்து கிடக்கும் கழனிகள் எல்லாம் கதிர்கள் சுமந்து தாருங்கள், ஆஹ் கதிர்கள் வந்து நமக்கு தேவைப்படுது, ஓகேவா அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னா முன்னோர்கள் சொன்னாங்க. அப்போ முன்னோர் சொன்ன முதுமொழி எல்லாம் முதுகில் சுமந்து சுமந்தால் மட்டும் போதாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கதிர்கள் எல்லாம் யாரு வேணும்? யார் சொன்னது? காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கழனி, நெற்கழனி எல்லாமே வேணும். நம்மளே நிறைய டைலாக் சொல்லுவோம் இல்லையா, பணம் பணம்ன்ட்டு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். நிறைய பயிர்கள் வயல்கள் எல்லாமே நாசம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே வீடு கட்டிட்டு இருக்கோம். அப்போ வந்து எல்லாமே பணத்தை நோக்கி போயிட்டு இருந்ததுன்னா அப்போ விவசாயம் இல்லைன்னா நீங்க என்ன பணம் சாப்பிடுவீங்களா அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? முன்னோர்கள் வந்து வயல்கள் விவசாயத்தை வந்து காத்து காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முன்னோர் சொன்ன முதுமொழி எல்லாம் முதுகில் சுமந்தால் போதாது, சொன்னோர் கருத்தை வாழ்க்கைப்படுத்த வாழ்க்கைப்படுத்த துணிந்தால் துன்பம் வாராது. அவங்க சொன்னது போல நம்ம இது பண்ணோம்னா தான் நமக்கு துன்பம் வராது. அப்பதான் நாட்டுக்கு மழை பெய்யும். இருக்கிற மரத்தை எல்லாம் அழிச்சிட்டு மழை வரல மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி முன்னோர் என்ன சொன்னாங்க? விவசாயத்தை காத்துருங்க, மரம் வளருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ம நம்ம முதுகுல சுமந்தால் மட்டும் பத்தாது, அவங்க சொன்ன வாழ்க்கை பொறுத்தபடி நம்ம துணிந்தால் மட்டும்தான் நமக்கு துன்பம் வராது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல கிழிக்கிறக்கை, முளைக்கும் விதைகள், அடுத்ததா நென் பாய்ந்து பரவும் நதிகள் எல்லாம் பள்ளம் நிரப்ப வாங்க, கழனிகள் அப்பதான் நெற்கதிர்களா வளரும். முன்னோர் சொன்ன முதுமொழி எல்லாம் முதுகுல சுமந்தால் மட்டும் ப போதாது, அவங்க சொன்ன கருத்தை எல்லாமே துணிஞ்சு செஞ்சா மட்டும்தான் துன்பம் வராது அப்படின்னு சொல்லி மூணு பேராகிராஃப் சொல்லியிருக்காங்க. அதே வேற என்ன முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, பொறுமை வேணும், அடக்கம் வேணும், கட்டுப்பாடு வேணும். இது எல்லாமே வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் கட்டுப்பாட்டை கடவாதீர். கூட்டுப்புழுதான் பட்டு பூச்சியா. எப்ப கூட்டுப்புழுனா நம்ம கூட்டு குடும்பம். அந்த காலத்துல எல்லாருமே எப்படி இருந்தாங்க? கூட்டு குடும்பமா இருந்தாங்க. பட்டு பூச்சியாய் குழந்தைங்க எல்லாம் அந்த கோலத்து மேல ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னோர் சொன்னது முதுமொழி, சொன்னோர் கருத்தை க நம்ம வந்து வச்சாதான் துன்பம் வராது. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் பொறுமை பொறுமை அடக்கம் கட்டுப்பாடு இது எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே எந்த இடத்துல தேவைப்படும்? கூட்டு குடும்பத்துலதான் தேவைப்படும். இப்ப நம்ம தனியா இருக்கோம், நம்ம பாட்டுக்கு சண்டை போட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிறோம். ஆனா கூட்டு குடும்பம்னா எல்லாருமே சேர்ந்து இருப்போம். அப்ப நம்ம வந்து பொறுமை, அடக்கம், கட்டுப்பாடு இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி, கோலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, அறிவை மறந்த உணர்ச்சி என்பது திரியை மறந்த தீயாகும். நம்ம அறிவை மறந்த உணர்ச்சி, ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம இன்னொரு மைண்ட், ஒரு மைண்ட் ஒண்ணு சொல்லும், இன்னொரு மைண்ட் இன்னொன்னு சொல்லும் இல்லையா? அந்த மாதிரி அறிவை மறந்த உணர்ச்சி என்பது திரியை மறந்த தீயாகும். அறிவு, உணர்ச்சி, திரி, மூணு எழுத்து. எரியும் தீயை இழந்த திரிதான் உணர்ச்சி தொலைந்த அறிவாகும். திரும்ப அதே தான் வருது. அறிவு, உணர்ச்சி, திரி, எரியும் தீ, உணர்ச்சி தொலைந்த அறிவு. எரியும் திரி, தீ, திரி, உணர்ச்சி, அறிவு, இதே தான் ரிப்பீட் ஆகுது. அடுத்தது பழையவை. முன்னோர்கள் சொன்னது எல்லாமே பழசு பழசுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. பழைய பழையவையெல்லாம் பழமை அல்ல, பண்பும் அன்பும் பழமைதான். எல்லாமே வந்து பழசுதான். பண்பா பண்பு அன்பு அதுவுமே பழசாயிடுச்சு. இப்ப யாரும் பண்போடோடையும் இருக்கிறது இல்ல, அன்போடையும் இருக்கிறது இல்ல. இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதியவைதாம். இப்ப இருக்க ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க? இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதுசுதான். இப்ப யூஸ் பண்ற நம்ம லாங்குவேஜும் புதுசு புதுசுதான், இப்ப யூஸ் பண்ற டெக்னாலஜியும் புதுசு புதுசுதான். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து புதுசுதான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிழி விதைகள் முளைக்குது, தண்ணி வேணும், வயல்வெளியில தண்ணி வேணும், கதிர்கள் முளைக்கணும். முதியோர்கள் சொன்னதை கேட்டா மட்டும் பத்தாது, அவங்க சொன்னபடி வாழ்க்கையில் நடந்தா துன்பம் வராது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? பொறுமை, அடக்கம், கட்டுப்பாடு வேணும், கூட்டுப்புழு, ஆஹ் பட்டாம்பூச்சி கோலம் அதுவும் இருக்கணும். அடுத்தது அறிவு, உணர்ச்சி, திரி, அதே தான் ரிப்பீட் ஆகும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பழசு அப்படின்னு சொன்னா எல்லாமே பழசு தான், பண்பும் அன்பும் பழசு தான். புதுசுனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன், இளைஞர் கூட்டம், இனமும் மொழியும் புதுசுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அறிவியல் பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை பொருத்துங்கள். அறிவியல் இப்ப சயின்டிபிக்கா ஏதாவது ஒண்ணு நம்ம கண்டுபிடிச்சாலும் உடனே அதுக்கு நம்ம என்னன்னு பேர் வச்சிடறோம், தமிழ்ல ஏதாவது ஒரு பேர் வச்சிடறோம் இல்லையா? அந்த மாதிரி அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறி உள்ளே பொருத்துங்கள். இப்ப கரிகாலன் அவங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றதையும் நம்ம நெட்ல சர்ச் பண்ணா கிடைக்கணும். ஏன்னா எல்லாருமே நம்ம தமிழை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்ல வராங்க. அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறி உள்ளே பொருத்துங்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள். ஏவும் திசையில இருக்கிற அம்பு போல இருந்த இனத்தை மாற்றுங்கள். ஏவுகணையிலும், ஏவும் திசை ஏவுகணை, ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அறிவியல் ஆளும் தமிழ், அதே மாதிரி கரிகாலனுடைய கதையெல்லாம் கணிப்பொறிக்குள்ள போட்டுருங்க. ஏவும் திசையில் அம்பை போல ஏவுகணையும் தமிழ்ல எல்லா கோள்லையுமே எழுதுங்க அப்படின்னு சொல்லி வைரமுத்து சார் சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொல்லி இந்த இதை ஒரு டைம் படிச்சீங்கன்னா ஞாபகம் வந்துரும். இப்போ வந்து பண்பும் அன்பும் இனமும் மொழியும் எல்லாமே வந்து இம் அப்படின்றது வந்து வெளிப்படையா வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து எண்ணும்மைகள் அப்படின்னு சொல்லுவோம். சொன்னோர் ஓர்னு முடியும். ஓர் அப்படின்னா வந்து வினையாளனையும் பெயர், அதுதான் வந்து இலக்கண குறிப்பு. பொருந்துங்கள் அப்படின்னா வந்து பகுதி பொறுத்த வரைக்கும் பொறுத்து கட்டளை வாக்கியமா சொல்லணும். அடுத்தது உங்கள்னு இருக்கும், அதை வந்து உம் குட்டல் கல் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. உம்ன்றது பொருந்துங்கள், யார சொல்றாங்க? முன்னிலையில இருக்கிற நிறைய பேர்த்த சொல்றாங்க. முன்னாடி இருக்கிறவங்கள பொறுத்துங்க, எல்லாத்தையும் சரியா பொறுத்துங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப யார சொல்லுவாங்க? முன்னாடி இருக்கிற பலர் பேரை பலரை சொல்லுவாங்க. அதுதான் வந்து முன்னிலை பன்மை விகுதி. கல் அப்படின்னா வந்து விகுதி மேல் விகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வைரமுத்து சார் பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போ எங்க பிறந்திருக்காங்கன்னா, வைரமுத்து தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர் என்னும் ஊரில் பிறந்தார். அவர் வந்து மெட்டு கட்டி பாட்டு பாடுறாரு இல்லையா? அப்ப வைரமுத்து தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர் அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்காரு. ஆஹ் இந்திய அரசின் உயர்ந்த விருதுகள் ஒன்றான பத்மபூஷன் விருதினை பெற்றவர். பத்மபூஷன் விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. பத்மபூஷன் விருதை பெற்றவர் யாருன்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் கீழே கொடுப்பாங்க. அதுல வைரமுத்து இருந்தாங்கன்னா அவங்களோட நேமை டிக் பண்ணிடணும். கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் ரெண்டாயிரத்தி மூணு, அதுல வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்ற தலைப்புல. ஓகேவா? வைரமுத்து வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் ரெண்டாயிரத்தி மூணு.
இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை ஏழு முறையும், ஓகேவா, சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது, பாடலாசிரியர் பாடலாசிரியருக்கான விருது ஏழு முறையும், மாநில அரசின் இது தேசிய விருது ஏழு முறை, மாநில அரசுக்கு வந்து ஆறு முறையும் பெற்றிருக்காரு. இவருடைய கவிதைகள் வந்து எல்லா லாங்குவேஜிலும் மாத்திருக்காங்க. ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இப்பாடப்பகுதி வைரமுத்து கவிதைகள் அப்படின்ற தலைப்புல இருந்து எடுத்திருக்காங்க. இன்னொன்னு வேற எங்க எங்க நம்ம வந்து அறிவியல்ல வந்து இந்த வான ஊர்தி இது மாதிரிலாம் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வான ஊர்தி. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வான ஊர்தி அப்படின்னா வந்து புறநானூறு பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க. உம் புறநானூறு பொறுத்த வரைக்கும் புறப்பொருள் மற்ற அரசர்களுடைய இது பற்றி சொல்றதுதான். அதனால புலவர் வலவன் ஏவா வான ஊர்தினா புறநானூறு. புலவர் வலவன் ஏவா வான ஊர்தினா புறநானூறு. அந்தரத்தார்மையே எனும் ஐயுறும் தந்திரத்தால் தம நூல்கரை கண்டவன் வெந்திரலான் பெரும் தச்சனை கூவி, பெரும் தச்சனை தச்சனையை கூவி ஓர் எந்திர ஊர்தியை இயற்றுமின், நீ ஒரு எந்திர ஊர்தியை செய்யி அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி வந்து என்ன சொல்றாங்க, அந்தரம் அப்படின்னா வந்து ஆஹ் சீவக சிந்தாமணினா பொண்ணு பேரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தரத்தார்மையே எனும் ஐயுறும் தந்திரத்தால் ஒரு பயத்தினால தம் நூல்கரை கண்டவன் வெந்திரலான் பெரும் தச்சனை கூவி அவங்க கிட்ட சொல்றாங்க ஒரு எந்திர ஊர்தியை ஏற்றுமின், நமக்கு எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அதனால ஒரு எந்திர ஊர்தியை இயற்றுமின், ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா சீவக சிந்தாமணி. நாமகள் இலம்பகம் உம் ஐம்பது அதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளவுதான் இது.